புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 30. முகத்தில் டார்ச் அடித்தான் ஒருவன். ஏய், நம்ம பேயத்தேவர் பேரன் மொக்கராசு இப்பதானப்பா இவங்க ஆத்தாளுக்கு கூட கல்யாணமாச்சு. இடுப்பில் கட்டியிருந்த கயிற்றை சாட்சி வைத்து அவன் தற்கொலைக்கு வந்தவன் என்பதை அனுமானித்து தலைகீழாய் கவிழ்த்து தண்ணீர் கக்க வைத்து பேயத்தேவர் வீட்டில் கொண்டு சேர்த்தபோது ஊரே கூடிவிட்டது. என் தலையில் கல்லை தூக்கி போட தெரிஞ்சியேடா பாவி என்று அழகம்மா பாட்டி அலற, சின்ன பைய செய்கிற காரியமாடா என்று பேயத்தேவர் அவனை கட்டி கொண்டு கதற கள்ளிப்பட்டியின் அதிகாலை கருப்பாகிவிட்டது. கடைசியில் பேயத்தேவர் முடிந்த முடிவு எடுத்தவராய், உனக்கு உங்க ஆத்தா தானடா வேணும், என் நிலத்தையே ஒச்சுக்காலைக்கு எழுதி கொடுத்தாச்சும் உன்னை உங்க ஆத்தா கிட்டேயே விட்டுட்டு வாரேன் வாடா ஆவேசமானார் பேயத்தேவர். நீர் வடிந்த உடம்பும் கண்ணீர் வடிந்த கண்களுமாய் மொக்கராசு தாத்தாவின் கைகளை பிடித்து குலுங்கிச் சொன்னான், என்னைக்கு என்னை விட்டுட்டு போனாலோ அன்னைக்கே என் ஆத்தா செத்து போயிட்டா. இனிமே எனக்கு ஆத்தா வேணாம், தாத்தா தான் வேணும். சட்டையில்லாத மார்போடு அவனை சேர்த்து கட்டிய பேயத்தேவர் சத்தம் போட்டு அழுதார். ஆடு மாடுகளும் கோழிகளும் குஞ்சுகளும் வேப்ப மர கிளையில் கண் விழித்த காகங்களும் ஆச்சரியமாய் பார்த்தன. பேயத்தேவருக்கு அழத் தெரியுமா? 6 ஆண்டுகளுக்கு பிறகுதான் செல்லத்தாயி மாசமானாள். இந்த 6 ஆண்டு காலத்தில் அவள் பட்ட பாடும் பேயத்தேவரை படுத்திய பாடும் கொஞ்ச நஞ்சமல்ல. ஏலா மூலி, எங்களா உங்க அப்பன் போடுற 10 பவுனு? போல போய் வாங்கியால. காமக்காப்பட்டியில் அவன் சாட்டை கம்பில் சாத்துகிற சாத்தில் இவள் கள்ளிப்பட்டியில் வந்து விழுவாள், அழுவாள். பேயத்தேவர் வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணவில்லை என்பது ஊருக்கே தெரியும். ஒவ்வொரு முறை அவள் அழுது வரும்போதும் ஒரு வாரம் வீட்டில் வைத்து அழுகை அமர்த்தி சோளமோ சாமையோ கல்லுப்பயிரோ காணப்பயிரோ மூட்டை கட்டி காணா விளக்கில் காரியேத்தி விடுவார். 50ஓ 100ஓ அப்பப்ப கொடுத்தனுப்புவார். அவளும் ஆரம்பத்தில் போராடித்தான் பார்த்தாள். எங்க அப்பன் காசுல பொழைக்க நினைக்கிறியே, எங்க அப்பனுக்கா பிறந்த என்று கூட கேட்டுவிட்டாள். மாட்டுக்கு தவிடு அளந்து கொண்டிருந்த அரைப்படி நாளியை தவிட்டோடு அவளை நோக்கி வீசியடித்ததில் புருவத்தில் ரத்தம் ஒழுக பொழுதுக்கும் மூச்சு பேச்சில்லாமல் கிடந்ததே மிச்சம். என் உறவுகளுக்கு வணக்கம். இன்றுடன் சேனல் தொடங்கி ஒரு மாதம் முடிந்துவிட்டது. சப்ஸ்கிரைப் செய்த 27 உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.